Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடியறதுக்கு இன்னும் சில நாட்களே இருக்குது. இந்த செப்டம்பர் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்து பத்தாவது ஆங்கில மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய பத்தாவது மாதம் அக்டோபர் மாதம். அக்டோபர் மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். காரணம் என்னன்னா கிரகங்களுடைய அமைப்பு. கிரகங்களுடைய அமைப்பு பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய பலன்களை தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் அக்டோபர் மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் கடக ராசி நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் அத்தனை பேரும் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு அக்டோபர் மாதம் சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்டோபர் மாதம் பத்தாவது மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. காரணம் என்னன்னா இந்த மாதத்தில் கிரகங்கள் பயிற்சியானது நிறைய நடைபெற போகுது. அதுவும் குறிப்பாக ஐந்து விதமான கிரக பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்கு. அதனால் எல்லா ராசிக்காரங்களுடைய தலைவிதி அடியோட மாறப்போகுது. அதில் உங்கள் ராசிக்கு தலைவிதி எப்படி மாறப்போகுது அப்படிங்கிற ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஒவ்வொரு மாதத்துக்கு முன்னாடி அந்த மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிறது ரொம்ப முக்கியம். சரி, அக்டோபர் மாத ராசி பலனை கடக ராசிக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி அக்டோபர் மாதம் என்னென்ன கிரக பயிற்சிகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். முதல்ல கிரக பயிற்சிகள் என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா கிரக பயிற்சிகள் நடக்கிறதுனால தானே பலன்கள் நமக்கு கிடைக்குது. அதனால் முதல்ல கிரக பயிற்சிகள் என்னென்னங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. அக்டோபர் மாதத்தில் பல கிரகங்கள் தங்களுடைய ராசியை மாற்ற போகிறாங்க. குறிப்பாக ஐந்து கிரகங்களுடைய பயிற்சிகள் வலுவாக நடக்க இருக்குது. அதனால் சில ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை பெற இருக்கிறீங்க. அதில் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்னென்ன கிரக பயிற்சிகள் நடக்குதுங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
ஆக்சுவலி பல கிரகங்கள் பயிற்சி ஆகிறதுனால அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஏன்னா கிரகங்களுடைய நிலைகளில் வந்து நிறைய யோகங்கள் உருவாகுது. நவபஞ்சம், மால்வியம், ருச்சகம் போன்ற ராஜயோகங்கள் உருவாகுது. அதனாலேயே அக்டோபர் மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. ஃபஸ்ட்டு அக்டோபர் மாதத்தில் புதன் தான் இரண்டு முறை பயிற்சி அடைய போகிறாரு. அக்டோபர் மூன்றாம் தேதி புதன் துலாம் ராசிலையும் இருபத்தி நாலாம் தேதி விருச்சக ராசிலையும் சஞ்சரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அக்டோபர் ஒன்பதாம் தேதி சுக்கிரன் கன்னி ராசிக்குள்ள நுழையிறாரு. அதுக்கப்புறமா சூரிய பகவான் அக்டோபர் பதினேழாம் தேதி துலாம் ராசியில பிரவேசித்து அக்டோபர் இருபத்தி ஏழு வரை துலா ராசியில சஞ்சரிப்பார். அதன் பின்னர் அவர் விருச்சக ராசிக்கு பிரவேசிக்க இருக்கிறார். அப்புறம் செவ்வாய் விருச்சக ராசியில பிரவேசித்து ருச்சக ராஜயோகத்தை உருவாக்குது. மேலும் சூரியன் மற்றும் சனி பகவான் இருவரும் இணைந்து சமசப்தம ராஜயோகம் உருவாகுது. கூடுதலாக பார்க்கும்போது சனி பகவான் மீன நட்சத்திரத்தில் வக்ர நிலையில இருக்கிறாரு. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது சிம்மத்திலையும் இருக்கிறாங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் அனைத்துமே அக்டோபர் மாதத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு பல நன்மைகளை அனுபவிக்க இருக்கு. அதில் கடக ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். பொது பலனில் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு அக்டோபர் மாதம் வாழ்க்கையில் அதிக மகிழ்ச்சியை கொண்டு வரும். நிறைவடையாமல் இழுத்தடித்திருந்து வந்த வேலைகள் ஒவ்வொன்றாக நிறைவடையும். விரைவில் புதிய வாகனம் அல்லது சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு உங்களுக்கு அமையும். தொழிலதிபர்கள் குறிப்பிடத்தகுந்த லாபத்தை வந்து நீங்கள் ஏட்டுவீங்க. நாள்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்ட உங்களுக்கு அந்த நோய்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு சுப செய்திகள் இந்த மாதம் வந்து சேரும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறும். இந்த மாதிரி பல அதிர்ஷ்டங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ பொது பலன்லே இப்படி குறிப்பிடப்பட்டிருக்குன்னா டீப்பாக உங்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். டீப்பாக உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கடகராசி புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் கடகராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் புதன், வெகிரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த மாதம் நல்ல பலன்கள்லாம் உங்களை தேடி வரும். எதிர்ப்புகள் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு விலகும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமானது உங்களுக்கு உண்டாகும். சில நேரங்களில் அவசரத்தன்மை மட்டும் ஏற்படும். அதனால் வாகனங்களில் ஓட்டி செல்லும் போது கவனம் தேவை. அப்புறம் தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். ஆர்டர்கள் கிடைத்தாலும் சரக்குகள் அனுப்புவது தாமதமாக இருக்கும். பழைய பாக்கிகள் ஈஸியாக வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. பதவி உயர்வு, நிலுவையில் உள்ள பணம் வருவது தாமதப்படும். குடும்பத்தில் ஏதேனும் குழப்பம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை வந்து நீங்கோ. உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நன்மை தரும். பெண்களுக்கு கூட சுப செலவுகள் ஏற்படும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு மந்தமான காரியங்களில் வேகம் எடுக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சுப செலவு ஏற்படும். மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு இருந்த மன வருத்தம் நீங்கும். பாடங்கள் படிப்பதில் இருந்த தடைகள் நீங்கி இன்ட்ரெஸ்டாக படிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இந்த மாதம் பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இதில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்த கடகராசிக்கு ஸ்பெஷலாக இந்த மாதம் உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு உங்களுக்கு கீழே உள்ளவர்களால் நன்மை உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். சொத்துக்கள் வாங்குவது விற்பது ஆகியவற்றில் கவனமாக இருக்கணும். பயணங்கள் போது வாகனங்களில் செல்லும் போது எச்சரிக்கை தேவை. இதே பூசமில் பிறந்த உங்கள் நட்சத்திரத்தாரக்காரர்களுக்கு ஸ்பெஷலாக இந்த மாதம் துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டிங்கன்னா வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியும். உத்தியோகத்தில் இருப்பவங்க முன்னேற்றம் காண்பீங்க. மேல் அதிகாரிகளால் நன்மை ஏற்படும். காரியங்களை செய்து முடித்துங்கன்னா வெற்றி காண்பீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டியது இருக்குது. எதிர்பார்த்த நிதி வசதி கிடைத்தாலும் திட்டமிட்டதை விட கூடுதல் செலவு இருக்கும். பணியாளர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. இது வந்து பூசமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே ஆயில்யம் பிறந்த கடகராசிக்கு இந்த மாதம் நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியம் நடந்து முடியும்.
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கௌரவ உயரும், விரும்பிய பதவி கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். கைவிட்டு போன பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். குடும்பத்தில் இதமான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் கூடும். பிள்ளைகள் நலனில் அக்கறையானது காட்டணும். குடும்பத்தாரோடு விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளணும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இப்படி ஸ்பெஷல் பலன் சொல்லப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்ன நடக்குங்கிறத அக்டோபர் மாதத்துக்கு சொல்லிட்டேன். சொன்னதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. பரிகாரம் என்னன்னா பிரத்யங்கரா தேவியை அர்ச்சனை செய்து வணங்கி வரணும். இதனால் எல்லா கஷ்டமும் நீங்கும், எதிர்ப்புகள் அகலும். அப்புறம் இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமை திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினம் பதினாலு பதினைந்து, அதிர்ஷ்ட தினம் ஏழு எட்டு. இந்த மாதம் கிரகங்களுடைய நிலை மாற்றங்கள் வைத்து உங்கள் ராசிக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கடக ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.